E D raid அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிருக்க தப்பிக்கவே முடியாத ரொம்ப பயங்கரமான முக்கியமான ஆதாரம். ஸோ இந்த ஆதாரம் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறப்ப தமிழக மக்கள் எல்லாரையுமே அமைச்சர் kn நேரு அவர் எல்லாரையுமே பயங்கரமா நம்ப வச்சு மோசமாக ஏமாத்திருக்காரு அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே kn நேரு அவர் மேல கொந்தளிக்கிற மாதிரியான சம்பவத்துல தான் தற்போது அமைச்சர் kn நேரு அவர் வசமாக சிக்கியிருக்காரு. ஸோ இதன் காரணமா சுமார் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை சுமார் குறைஞ்சபட்சம் தொள்ளாயிரம் நாட்கள் கண்டிப்பா அமைச்சர் kn நேரு அவர் சிறைக்கு செல்றது உறுதி அப்படின்னு தற்போது அமைச்சர் kn நேரு புதுசா ஒரு வழக்குல இடி ரெய்டு அதிகாரிகள் கிட்ட அவர் சிக்கியிருக்காரு இல்லையா. இந்த விஷயத்த பார்க்குற அதே போல சிக்கியிருக்க இந்த ஆதாரம் எல்லாத்தையும் பார்த்து தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே kn நேரு அவர் தப்பிக்க முடியாது, நிச்சயமா அவருக்கு சிறை உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமைச்சர் kn நேரு என்ன விஷயத்துக்காக அவர் தற்போது சிறைக்கு செல்றதுக்கான அந்த வாய்ப்பு தற்போது kn நேரு அவருக்கு எதிராக ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக மக்கள் எல்லாரையுமே எந்த வகையில தற்போது kn நேரு அவர்கள் ஏமாற்றிருக்காரு அப்படின்னு தற்போது அடுத்து அடுத்து இந்த விஷயம், அதாவது இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்குறப்ப கேட்குற நம்ம எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடைகிற மாதிரியான தகவல்கள் தான் தற்போது வெளியாகியிருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவாக டீட்டெயிலாக இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்க. அதாவது இப்போ சமீபத்தில் அமைச்சர் kn நேரு அவருடைய தம்பி அவர் நடத்திக்கிட்டு இருக்கிற ட்ரூ வேல்யூ ஹோம் அப்படிங்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அந்த இடத்துக்கு அதிரடியாக பார்த்தீங்கன்னா இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க ரெய்டு போகிறாங்க. ஸோ எதுக்காக இந்த ரெய்டு அவசரமாக அமைச்சர் kn நேரு அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் அவருடைய அந்த அலுவலகத்தில் எதுக்காக இந்த ரெய்டு நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kn நேரு அவருடைய தம்பி நடத்திக்கிட்டு இருக்க இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியன் ஓவர்சீஸ் அந்த பேங்க்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ட்ரூ வேல்யூ ஹோம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காக சுமார் முப்பது கோடி ரூபாய் லோன் அந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா லோன் ஒன்று வாங்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வட்டி கட்டலை, அதே போல அசலையும் அடைக்கல. அதனால இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அவங்க இடி ரெய்டு அதிகாரிகள் கிட்ட புகார் அளிக்க இடி ரெய்டு அதிகாரிகள் முப்பது கோடி ரூபாயை எப்படி செலவு பண்ணாங்க, எதுக்காக செலவு பண்ணியிருக்காங்க? ஏன்னா அமைச்சர் kn நேரு அவருடைய தம்பி அவங்க இந்த லோனுக்காக அவங்க வாங்கின பர்பஸ் வேற, ஆனால் சொன்ன பர்பஸுக்காக செலவு பண்ணாம வேற ஏதோ விஷயத்துக்கு செலவு பண்ண மாதிரி கணக்கில் காட்டியிருக்காங்க. அதனால என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அமைச்சர் kn நேரு அவருடைய தம்பி நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த ட்ரூ வேல்யூ ஹோம் அந்த அலுவலகத்துக்கு உள்ள வந்து இடி ரெய்டு அதிகாரிகள் அதிரடியான சோதனையை சமீபத்துல அவங்க நடத்தியிருக்காங்க.
இப்படி இருக்க அந்த ரெய்ட்ல இருந்து தான் பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு kn நேரு அவர் மேல கொந்தளிச்சு போற மாதிரியான இந்த திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது kn நேரு தமிழகத்தின் நகரப்புற அமைச்சராக அவர் இருக்காரு. ஸோ அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த பீரியட்ல நம்ம தமிழகத்துல புதுசா சுமார் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் தமிழக அரசு வேலை நியமனம் பண்றதுக்காக நம்ம தமிழகத்துல இருக்கிற எல்லா மாவட்டத்துல இருந்தும் நிறைய பேர் நம்பி நமக்கு அரசு வேலை கிடைச்சிரும், நமக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு ஆசைப்பட்டு சுமார் ஒரு லட்சத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் தமிழகத்தின் அந்த அரசு வேலைக்கான அந்த தேர்வை எழுதியிருக்காங்க. இதுல சுமார் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு நம்ம தமிழகத்துல அரசு வேலை தரப்பட்டிருக்கு. அந்த அரசு வேலை தரப்பட்டதுல தான் தற்போது அமைச்சர் kn நேரு அவர் முறைகேடு பண்ணியிருக்காரு. அந்த வழங்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் அவங்க எல்லாருக்குமே வழங்கப்பட்டிருக்க அந்த வேலை எல்லாமே அமைச்சர் kn நேரு காசு வாங்கிட்டு தான் அந்த வேலை எல்லாத்துக்குமே அவர் தரப்பட்டிருக்காரு. தமிழகத்துல இருந்து நம்பி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் இந்த தேர்வை எழுதினாங்க. அப்படி வந்து எழுதின தமிழக மக்கள் எல்லாரையுமே kn நேரு ஏமாத்திருக்காரு அப்படின்னு ஆதாரப்பூர்வமா தற்போது இடி ரேட் அதிகாரிகள் kn நேரு அவருடைய தம்பி அலுவலகத்தை சோதனையிடுறப்ப இந்த முக்கியமான நம்ப முடியாத, அதாவது kn நேரு அவர்கள் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான ஆதாரத்தை தற்போது கைப்பற்றிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் தற்போது இடி ரெய்ட் அதிகாரிகள் அவங்க எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணி kn நேரு அவருக்கு எதிராக கோர்ட்டுக்கு இந்த வழக்கை கொண்டு வர இருக்காங்க. ஆனால் kn நேரு அவர்கிட்ட இதை பற்றி விசாரிச்சப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டி அங்கே தான் சுமார் ஒரு லட்சத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் வந்து இந்த தேர்வை எழுதினாங்க. ஆனால் இந்த தேர்வு எழுதி அதில் பாஸ் ஆனவங்க, அதாவது அதிக மார்க் எடுத்தவங்க, அவங்க தான் அவங்களுக்கு தான் அந்த வேலை எல்லாமே தரப்பட்டிருக்கு. வேணா என்கிட்ட எல்லா விவரம், ஆதாரம், டேட்டா எல்லாமே இருக்கு, நீங்கள் வேணா செக் பண்ணி பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி kn நேரு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா இடி ரைட் அதிகாரிகள் அவங்க அதிர்ச்சி தரும் ஆதாரத்தை இந்த இடத்துல கொடுக்குறாங்க. ஸோ kn நேரு அவர்கள் சொன்னது என்னமோ உண்மைதான். தமிழகம் முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டி அங்கே வந்துதான் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பேர் இந்த எக்ஸாமை எழுதியிருக்காங்க. அதில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு பாஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு அவங்க எல்லாருக்குமே அரசு வேலை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல அவங்க எழுத போகிற அந்த எக்ஸாம், அந்த கேள்விக்கான பதில் அது எல்லாமே சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. கேள்வி இதுதான் வரும், நீங்கள் பதில் இதை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த காசு கொடுத்த அந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்குமே கேள்வி என்ன, அதற்கான பதில் என்ன எழுதணும் அப்படின்னு லஞ்சம் வாங்கிட்டு அவங்களுக்கான அந்த பதிலையும் சொல்லி அதில் அவங்க பாஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த வேலைக்கான அந்த பணி நியமனத்தையும் லஞ்சம் வாங்கிட்டு அமைச்சர் கே நேரு கொடுத்திருக்காரு. இதற்கான எல்லா டேட்டா எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட நூறு சதவீதம் இருக்கு. அமைச்சர் கே என் நேரு நிச்சயமா இந்த வழக்குல இருந்து அவர் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கே என் நேரு அவருக்கு எதிராக தற்போது இடி ரேட் அதிகாரிகள் நிச்சயமா கே என் நேரு அவர் தப்பிக்க முடியாது, கண்டிப்பா இதுல சுமார் தொள்ளாயிரம் நாட்கள் வரைக்கும் அதிகபட்சம் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இடி ரெய்ட் தரப்பு அவங்க கிட்ட இருந்து இந்த தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ எதுக்காக தொள்ளாயிரம் நாட்கள் அப்படின்னு குத்துமதிப்பா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பத்தொன்பது அதே போல இருபது அந்த காலகட்டத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் ஊழல் செஞ்சாரு அப்படின்னு ஏறக்குறைய இதே மாதிரி தான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் ஊழல்ல ஈடுபட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா அந்த ஊழல் விஷயம் எல்லாமே வெளியே வந்ததுக்கு அப்புறமா நான் வாங்கின காசு எல்லாத்தையுமே திரும்ப கொடுத்துட்டேன், அதனால என் மேல இருக்கிற அந்த வழக்கை ரத்து பண்ணிடுங்க, எனக்கு சிறை தண்டனை எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் அமைச்சரா இருக்கிறப்ப, அதாவது திமுக அவங்க இப்ப ஆட்சியில் இருக்கிறப்ப அந்த பீரியட்ல செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த வாதத்தை உச்சநீதிமன்றம் பாத்தீங்கன்னா அவங்க ஏத்துக்கல. நீங்க காசை திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க லஞ்சம் வாங்கல அப்படிங்கிறதுன்னு சொல்லிட முடியுமா? நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கீங்க, அது உண்மைதான். நீங்க காசை திருப்பி கொடுத்துட்டாலும் நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவருக்கு சுமார் நானூத்தி எழுபத்தி ஓரு நாட்கள் சிறை தண்டனை கிடைச்சிருந்தது. அந்த சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் தற்போது மீண்டும் தமிழகத்துல அமைச்சர் அப்படின்னு தற்போது செந்தில் பாலாஜி அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதே கோணத்துல தான் தற்போது கே என் நேரு அவரும் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு கிட்டத்தட்ட நபர் ஒருத்தருக்கு முப்பது லட்சத்துல இருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு அந்த முப்பது லட்சம் ரூபாய் முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாயை இன்டூ பண்ணி பார்க்குறப்ப எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் அமைச்சர் கே நேரு அவர் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலியமாக வெட்ட வெளிச்சமாகவும் தெள்ள தெளிவாகவும் எல்லா ஆதாரத்தோட எங்ககிட்ட சிக்கியிருக்கு அப்படின்னு இடி ரேட் அதிகாரிகள் இந்த விஷயத்தை தற்போது முன் வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையாக அமைச்சர் கே நேரு அவருக்கு முப்பது கோடி ரூபாய் தன்னுடைய தம்பி அவர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அவங்க கிட்ட லோன் வாங்க போய் அந்த லோனை ஒழுங்கா கட்டாம போனதால தற்போது சுமார் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் அமைச்சர் கே நேரு ஊழல் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த சின்ன விஷயத்தை தோண்ட போன இடி ரேட் அதிகாரிகள் இவ்வளவு பெரிய பூதாகரமான விஷயத்தை தற்போது அவர் செஞ்சிருக்க அந்த ஊழலை தற்போது அந்த லஞ்சத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா இந்த எக்ஸாமை அட்டன் பண்ண சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே தற்போது அமைச்சர் கே நேரு அவர் மேல பயங்கரமா ரொம்ப கோபமா கொந்தளிச்சு போயிருக்காங்க.
ஏன்னா தமிழகம் முழுக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்னைக்குன்னு இதுக்காகவே வந்து மெனக்கெட்டு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த எக்ஸாமை எழுதியிருக்காங்க. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே கண் துடைப்பு தான். வந்து எழுதுனவங்க எல்லாருமே எவ்வளவோ ஆசை கனவுகளோட தான் அந்த எக்ஸாமை எழுத வந்திருந்தாங்க. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுட்டாங்க லஞ்சம் வாங்கிட்டு. அவங்க எல்லாருமே தேர்வு செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக தான் ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் இந்த எக்ஸாமே நம்ம சென்னையில நடந்திருக்கு. இந்த விஷயத்த கேட்கிறப்ப தமிழக மக்கள் எல்லாருமே, முக்கியமா இந்த எக்ஸாமை எழுதுறவங்க எல்லாருமே அமைச்சர் கே நேரு அவர் மேல பயங்கரமா கொந்தளிச்சு போய் கோபம் அடைஞ்சிருக்காங்க. அதே போல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே கூட நிச்சயமா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு கிடைச்சது போலவே அதை விட இரட்டிப்பு மடங்கு லஞ்சம் ஊழல் இது அப்படிங்கிறதால நிச்சயமா கே என் நேரு அவருக்கும் செந்தில் பாலாஜி அவருக்கு கிடைச்சது போல இரட்டிப்பு தண்டனை நிச்சயமா இந்த வழக்குல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கூறப்பட்டுக்கிட்டு வருது. ஸோ இந்த நியூஸை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க.